ஓ ரெங்கநாதா ஓ ரெங்கநாதா ரெங்கநாதா என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் என்றே சொல்லிக்கிட்டு போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நம்ம திருநீர்மலைக்கு. ரெங்கநாதா ரெங்கநாதா என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நம்ம திருநீர்மலைக்கு. நீர் நிறைஞ்சி கிடக்கு அவன் இருக்கும் இடத்திலே, நீர் நிறைஞ்சி கிடக்கு அவன் இருக்கும் இடத்திலே, நின்ற கோலத்தில் கொடுக்கும் காட்சி நிம்மதி மனசிலே, நின்ற கோலத்தில் கொடுக்கும் காட்சி நிம்மதி மனசிலே, நமக்கு நிம்மதி மனசிலே. ஓ ரெங்கநாதா ஓ ரெங்கநாதா ரெங்கநாதா என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நம்ம திருநீர்மலைக்கு. அவன் ஒய்யாரமாய் இருக்கும் கோலம் எதற்கு எதற்கு அம்மா எதற்கு எதற்கு, ரெங்கநாயகி தாயாரிடம் சேவை கொள்வதற்கு, என்றும் சேவை கொள்வதற்கு. ஓ ரெங்கநாதா ஓ ரெங்கநாதா ரெங்கநாதா என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நம்ம திருநீர்மலைக்கு. கிட்டத்திலே ஜொலிக்கும் வைரத்தை எடுத்து வரத்தான் ரெண்டு எட்டு வச்சு எட்டு வச்சு போகிறோம் அங்கே தான். கிட்டத்திலே ஜொலிக்கும் வைரத்தை எடுத்து வரத்தான் எட்டு வச்சு எட்டு வச்சு போகிறோம் அங்கே தான், நாங்கள் போகிறோம் அங்கே தான். ஓ ரெங்கநாதா ஓ ரெங்கநாதா ஓ ரெங்கநாதா ரெங்கநாதா என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நாங்கள் போகிறோமே போகிறோமே திருநீர்மலைக்கு, நம்ம திருநீர்மலைக்கு. ஓ தன்னானே நன்னானே தானே நன்னானே, ஓ நன்னானே நன்னானே தானே நன்னானே, ஓ நன்னானே நன்னானே தானே நன்னானே.